எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் indrajaSankar பேசுகிறேன். லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு மெமரி அப்படின்னா, தலை சார் வந்து எனக்கு என் பர்த்டேக்கு விஷ் பண்ணார். ஒரு 11:45க்கு கால் பண்ணி ஹாப்பி பர்த்டேமா அப்படின்னு சொன்னோடனே உள்ள ஒரு ஜவ்வுன்னு ஒரு ஃபீலிங் கிடச்சிச்சு பாருங்க. அது என் லைஃப்பில் மறக்க முடியாது. ஈவன் டேடியே வந்து 9:30 10க்கு சொல்லிட்டு மறந்துட்டாராம். அப்போ தலை என்ன பண்ணார், கூப்பிட்டு ரோபோ பொண்ணுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்தி ஃபோன் வாங்கி விஷ் பண்ணார். அது என் லைஃப்பில் மறக்க முடியாத மெமரி. பர்த்டே விஷ் வாங்கின அடுத்த 3வது மாதம் சாரை போய் பார்த்தேன். அப்படியே கண்ணில் தண்ணி எனக்கு அப்படியே வடிய ஆரம்பிச்சிருச்சு, என்னையே அறியாமல். அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் எனக்குள்ள. அதனால் என் பர்த்டேக்கு அவர் விஷ் பண்ணார். ஆனால் அவர் பர்த்டேக்கு many more happy returns of the day sir. உலகத்தில் இருக்க அத்தனை மக்கள் உங்களை போற்றுறது இல்லாமல் திருவள்ளுவரே உங்களை பற்றி வாழ்த்திருக்கார் சார். செல்வத்துள் செல்வம், செவி செல்வம், அச்செல்வம், செல்வத்துள்ளாம் தலை. ஹாப்பி பர்த்டே தலை.
ரொம்ப பாசிட்டிவான விஷயங்களில் அவர் மைண்ட் இன்வால்வ் பண்ணிப்பார். ஃபோட்டோகிராஃபியாக இருக்கட்டும், இல்லை ஹெலிகாப்டர்ஸை பில்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி க்ரியேட்டிவான ப்ராசஸில் அவர் மைண்டை என்கேஜ் பண்ணிக்கிட்டு பாசிட்டிவாக இருப்பார். இதெல்லாம் நான் அப்சர்வ் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த விஷயங்கள்லாம் அவர்கிட்ட ரொம்ப பிடிக்கும். So yeah, to the man of character, happy birthday and have a great life.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். மே 1ஆம் தேதி நம்ம தலையோட பிறந்த நாள். ஹாப்பி பர்த்டே தலை. ஸோ தலையை பிடிக்காதவங்க யாருமே கிடையாது, எல்லாருக்குமே தலையை பிடிக்கும். அவருடைய பிஹேவியர்ல இருந்து அவருடைய ஒவ்வொரு மூவுமே தலை ஃபேன்ஸ் ஆகிய எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இந்த வருஷம் தலையோட பர்த்டே வந்து எல்லாரும் சேர்ந்து ஜாலியா கொண்டாட முடியலனாலும் அவங்க வீட்ல இருந்து நம்ம தலை ஃபேன்ஸ் எல்லாருமே ஜாலியா கொண்டாடிட்டு இருக்கீங்க. சேஃபா கொண்டாடுங்க. ஹாப்பி பர்த்டே தலை. கண்டிப்பா தலை வந்து இந்த மெசேஜ் பாப்பாரான்னு தெரியல, பட் இந்த சேனல் மூலமா வந்து தலை பார்க்க வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். ஹாப்பி பர்த்டே தலை. இதே மாதிரி எங்களை ஒவ்வொரு வருடமும் ஒரு வருஷத்துக்கு 2 படம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கொடுத்து நீங்க மகிழ் வச்சுக்கிட்டே இருக்கணும். Once again happy birthday Thala.
Happy birthday Thala. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கணும். உங்களுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் ஃபேன்ஸுக்காக நீங்கள் நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். எனக்கெலாம் வாழ்த்துறதுக்கெலாம் ஒரு இது கூட கிடையாது. ஏன்னா வந்து தலைக்கணம் இல்லாத ஒருத்தர் தான் தலையாக இருக்க முடியும். தலை இல்லாதவன் எல்லாருமே முண்டம், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ எல்லாருக்குமே தலை முக்கியம். அதே போல் தான் நீங்கள் எங்கள் எல்லாருக்கும் முக்கியம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தலை.
வணக்கங்கண்ணா. எனக்கு நண்பர் தல அஜித் கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயமே அவரோட தன்னம்பிக்கை தாங்கண்ணா. அதுவும் ஒரு படத்துல சொல்லியிருப்பாரு, இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு உன் முன்னாடி நின்று அலறினாலும் நீயா ஒத்துக்கிற வர உன்னை யாராலையும் எப்பவும் எங்கேயும் ஜெயிக்கவே முடியாது. Never ever give up. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஹாப்பி பர்த்டே நண்பா. அது
கடல் இல்லை, நம்ம தலை இல்லைன்னா திரைப்படமே இல்லைங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விஷ் ஹாப்பி பர்த்டே தலை. எப்போவுமே நீங்க சந்தோஷமா இருக்கணும். உங்களால நிறைய பேர் சந்தோஷமா இருக்காங்க. ஸோ கண்டிப்பா எல்லாரோட பிளஸிங்கும் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். என்னுடைய சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மரியாதைக்குரிய அஜித்குமார் சார் அவர்களே வாழ்த்துக்கள்.
ஹாய். கடல்ல அடிச்சா அது அலை, என்னைக்குமே மாசா நடிச்சா அவர் தான் எங்க தலை. காற்றை கண்டவனும் இல்லை, தலையை வென்றவரும் இல்லை. Wish you many more happy returns of the day to Thala Ajith Kumar. Thala happy birthday Thala.
Happy birthday Thala Ajith sir. ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கு உங்கள் பர்த்டேக்கு வந்து நாங்கெல்லாம் விஷ் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கும் போது உங்களை வந்து விஷ் பண்ணுற அளவுக்கு வாழ்த்துற அளவுக்குரிய ஒரு ஏஜ்லேயோ இல்லை அதுக்குரிய ஒரு பொசிஷன்லையோ நாங்கள் கிடையாது. பட் நீங்கள் அந்த பொசிஷனில் இருக்கீங்க. The one human which I really inspired in my life, awesome human being. நீங்கள் ஹீரோ, நடிப்பு அதெல்லாம் தாண்டி உங்களோட அந்த ஹியூமனிட்டிக்காகவே வந்து உங்களோட பெரிய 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 ரசிகை நான். And wish you a blessed and happy birthday. And இன்னும் நீங்கள் பல வருஷம் வந்து எங்களை நீங்கள் என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்கணும். And thank you so much for inspiring us. And once again happy birthday. Love you so much sir. Bye.
பக்கா ஜென்டில்மேன் நம்மளுடைய தமிழ் சினிமால அப்படின்னு சொன்னா அது தல அஜித் அவர்கள் மட்டும்தான். ஸோ அவர் வந்து இந்த வருஷம் ஒரு சிறப்பான ஒரு வருஷமா அவருக்கு இருக்கும். ஸோ ஹெல்த்தியாகவும் வெல்த்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னு சொல்லி நான் அந்த கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயமே என்ன அப்படின்னா, தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டுன்னு கரெக்டாக இருப்பார். ஸோ அதனால தான் இவ்வளோ ரசிகர்கள் அவருக்காக இருக்காங்க. So Thala, wish you many more happy returns of the day Thala. சும்மா தெறிக்க விடலாமா?
வணக்கம், நான் தான் எஸ்டிஆர் பேசுறேன். ஹாப்பி பர்த்டே தல. இன்னைக்கு தல அஜித் சொல்ற பர்த்டே. அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் வந்து எல்லாமே பிடிக்குங்க. அவர்கிட்ட அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பையன் கலராக இருப்பானா, நல்லா ஊர் சுற்றிக்கிட்டே இருப்பானா. ஆனால் டெய்லியும் காலையில் சீக்கிரமாக எழுந்து காலேஜுக்கு போயிட்டு அஜித் சார் ஃபோட்டோவை காமிச்சிட்டு திரும்ப வந்து சுற்றிட்டு இருப்பானா. ஏன்? ஏன்னா அவங்க அம்மா தான் சொன்னாங்களாம், சும்மா சுற்றிக்கிட்டே இருக்காத, காலேஜ் பக்கம் போய் தலையை காட்டுனாங்களாம். அதான் அவன் தலை போட்டோவை காமிச்சானான். <laughs> ஹாப்பி பர்த்டே தலை. நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும் தலை. ஹாப்பி பர்த்டே தலை.